கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அநேக நேரத்தில் நாம் சந்தோஷமாய் இருக்கும்போது அநேக காரியங்களை தெளிவாய் செய்கிறோம். ஆனால் துன்ப பாதையின் வழியாய் கடந்து வரும்போதும் கண்ணீரின் பாதையில் நாம் நடந்து வரும்போதும் அநேக காரியங்களை சரியாய் செய்வதே இல்லை. ஆனால் தாவீது அந்த நாட்களிலும் சில காரியத்தை சரியாய் செய்தார். இன்றைக்கு அதைத்தான் நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். எண்பத்தி ஆறாம் சங்கீதம் ஏழாம் வசனம், நான் துயரப்படுகிற நாளில் உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நீர் என்னை கேட்டருளுவீர். எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, தாவீது இங்கே அழகாய் சொல்லுகிறார், ஆண்டவரே, நான் துன்பம் என்று வரும்போது அல்லது துயரத்தின் நாட்களில் வரும்போது எனக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி, எனக்கு இருக்கிற ஒரே ஒரு கதி நீர்தான் ஆண்டவரே, உம்மை நோக்கித்தான் நான் கூப்பிடுவேன் என்று அவன் அங்கே ஒரு காரியத்தை ஆண்டவருக்கே தெளிவுபடுத்துகிறான் பாருங்கள். அதாவது என்னுடைய கஷ்டம் என்றால் நான் மனுஷரை நம்ப மாட்டேன் ஆண்டவரே, நீர்தான் எனக்கு எல்லாம் என்று உம்மை நோக்கி கூப்பிடுவேன். அது மாத்திரமல்ல, அவர் அதற்கு பின்பு சொல்லுகிறார், நீரும் என்னை கேட்டருளுவீர் என்று. எவ்வளவு ஒரு விசுவாசமான அழகான ஜெபம் பாருங்கள். ஆனால் நாம் துயரப்படுகிற நாட்களில் நாம் எப்படி ஜெபிப்போம் தெரியுமா? ஏன் ஆண்டவரே எனக்கு இதை செய்தீர், எதற்காக எனக்கு இதை அனுமதித்தீர், நான் உண்மையாய்த்தானே இருந்தேன் என்று நம் கேள்விகளை கேட்போம். அப்படி அல்லவென்றால் ஆண்டவரே எப்படியாவது இந்த கஷ்டத்தை மாற்றிவிடும் என்று நாம் ஜெபித்து முடித்து விடுவோம். ஆனால் இங்கு தாவீது மிகவும் அழகாய் சொல்லுகிறார், என்னுடைய கஷ்டத்தின் நாட்களில் நான் உம்மை மட்டும்தான் நம்புவேன். அது மாத்திரமல்ல, நான் நம்புகிற நீர் என்னை கைவிட மாட்டீர் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும் என்பதை ஒரே வார்த்தையில் எவ்வளவு அழகாய் சொல்லுகிறார் பாருங்கள். ஆண்டவரே, எனக்கு துயரம் என்று வரும்போது நான் உம்மை நோக்கி கூப்பிடுவேன், அப்பொழுதெல்லாம் நீர் என்னை கேட்டருளி இருக்கிறீர் அப்பா என்று சொல்லும் போதே எனக்காக இறங்கி வந்து என் சார்பில் நீர் எத்தனையோ முறை வழக்காடி இருக்கிறீர். ஆகவே நான் இப்பொழுது மாத்திரமல்ல, என்னுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் துயரம் என்று வரும்போது நான் உம்மை மாத்திரம்தான் நம்புவேன். ஏனென்றால் நீர் மாத்திரம்தான் நான் நம்புகிற நம்பிக்கையை காப்பாற்றுகிறவர், நிறைவேற்றுகிறவர், என்னை கைவிடாதவர் என்பதை ஒரே வார்த்தையில் எவ்வளவு அழகான ஜெபமாய் செய்கிறார் பாருங்கள். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த ஜெபத்தை நாம் தாவீதினிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். நாமும் இவரை போல, ஆண்டவரே, என்னுடைய துயரத்தின் நேரத்தில் எல்லாம் உம்மைத்தான் நான் கூப்பிடுவேன், ஏனென்றால் நீர் மாத்திரம்தான் எனக்கு உதவி செய்வீர், நீர் மாத்திரம்தான் என்னை நியாயம் தீர்க்காமல் எனக்காக வந்து நிற்பீர், என் கண்ணீரை துடைப்பீர் என்று இவ்வளவு அழகான ஜெபத்தை நாம் செய்யும் போது நிச்சயம் அதை கேட்டு பதில் தராமல் அவரால் இருக்கவே முடியாது. உடனே அவர் அதை கேட்டருளுவார். ஆகவே நம்முடைய ஜெப முறையை சற்று மாற்றுவோம். நான் என்ன செய்தேன், எதற்காக இதை அனுமதித்தீர் என்று கேட்பதை விட்டுவிட்டு, ஆண்டவரே, இது நான் செய்த பாவமாய் கூட இருக்கலாம், ஆனால் நான் இப்பொழுது துயரத்தின் பாதையில் கடந்து வந்து கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நீர் என் ஜெபத்தை கேட்டருளுவீர் என்று விசுவாசத்தோடு அழகான ஜெபத்தை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் உண்டு. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.